ஓம் சாந்தி. 11-07-2025. இன்றைய சாக்கார முரளிக்கான முக்கிய கருத்துக்கள். சிவபகவான் கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளே, முதன் முதலில் அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகம் கொடுத்து கீதையின் பகவானை நிரூபியுங்கள். பிறகு உங்களது பெயர் பிரபலமாகும். இன்றைய கேள்வி, குழந்தைகளாகிய நீங்கள் 4 யுகங்களையும் சுற்றி வந்திருக்கிறீர்கள். அதன் வழக்கம் பக்தி மார்க்கத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது எது? பதில், நீங்கள் 4 யுகங்களையும் சுற்றி வந்தீர்கள். அவர்கள் அனைத்து சாஸ்திரங்கள், சிலைகள் போன்றவைகளை வண்டியில் வைத்துக்கொண்டு நாலாபுறமும் ஊர்வலமாக சுற்றி வருகின்றனர். பிறகு வீட்டிற்கு கொண்டு வந்து தூங்க வைத்து விடுகின்றனர். நீங்கள் பிராமணன், தேவதை, சத்திரியர் ஆகிறீர்கள். இந்த சக்கரத்திற்கு பதிலாக அவர்கள் அவ்வாறு சுற்றி வர ஆரம்பித்து விட்டனர். இதுவும் வழக்கமாக ஆகிவிட்டது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை அமர்ந்து ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். யாருக்காவது புரிய வைக்கின்ற பொழுது தந்தை ஒருவர்தான் என்பதை அந்த அளவில் தெளிவாக புரிய வையுங்கள். தந்தை ஒருவரா அல்லது பலரா என்று கேட்கக்கூடாது. படைக்கும் இறை தந்தை ஒருவர்தான் என்று கூறியே ஆக வேண்டும். அவர் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தந்தையாவார். மேலும் பாபா சொல்றாங்க, லௌகிக்கம் மற்றும் பரலௌகிக்கம் என்பதை முதன் முதலில் நல்ல முறையில் புரிய வையுங்கள். 2 தந்தைகள் உள்ளனர், லௌகிக்க தந்தை, பரலௌகிக்க தந்தை. அதனுடைய வித்தியாசத்தை வேறுபடுத்தி சொல்லி புரிய வைங்க. ஒவ்வொருவருக்கும் லௌகிக்கம் இருக்கவே செய்கிறது. லௌகிக்கத்தில் எல்லாருக்குமே அப்பான்னு இருக்கிறாங்க. ஆனால் இறைவனை சிலர் குதா என்றும் சிலர் இறைவன் என்றும் கூறுகின்றனர். பரலௌகிக்க தந்தையாகிய இவரை சிலர் குதான்னு சொல்றாங்க, சிலர் இறைவன்னு சொல்றாங்க. ஆனால் இருப்பதோ ஒருவர் தான், ரெண்டு பேருமே ஒருவர் தான், ரெண்டு வார்த்தைகளுமே. அனைவரும் ஒருவரைத்தான் நினைவு செய்கின்றனர். தந்தைதான் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் என்ற நம்பிக்கையை முதன் முதலில் உறுதிப்படுத்துங்கள். சொர்க்கத்திற்கு எஜமானர்களாக ஆக்குவதற்காகத்தான் அவர் இங்கு வருகின்றார். இதையே சிவஜெயந்தி என்றும் கூறுகின்றனர். சிவனுடைய பிறப்பு, அதாவது இப்ப சிவத்தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காக இப்ப இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். அதனுடைய ஞாபகார்த்தம் சிவஜெயந்தியாக கொண்டாடுகின்றனர். இதெல்லாம் புரிய வைங்கிறார். சொர்க்கத்தை படைக்கும் தந்தை பாரதத்தில் தான் சொர்க்கத்தை படைக்கின்றார். ஃபர்ஸ்ட் பாரதத்தில் தான் சொர்க்கம் என்பது உருவாகும். இதையும் சொல்லி புரிய வைங்க. அதில்தான் தேவி தேவதைகளுடைய ராஜ்யம் இருந்தது. அந்த சொர்க்கம் எப்ப இருந்ததோ அப்ப தேவி தேவதைகளுடைய ராஜ்யம் நடந்துட்டு இருந்தது. மேலும் முதன் முதலில் பாபாவின் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். அவரது பெயர் சிவன். இந்த நம்பிக்கையை முதல் எல்லாருக்கும் உறுதிப்படுத்தி காட்டுங்க. கீதையில் பகவானின் மகா வாக்கியம் நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்பிக்கின்றேன், அதாவது நரனிலிருந்து நாராயணராக ஆக்குகின்றேன். இவ்வாறு யார் ஆக்க முடியும்? அவசியம் புரிய வைக்க வேண்டும். பிறகு பகவான் யார் என்பதையும் புரிய வைக்க வேண்டி இருக்கும். சத்தியுகத்தில் முதல் நம்பரில் இருந்த லட்சுமி நாராயணர் தான் பிறகு 84 பிறவிகள் எடுப்பார். பிறகுதான் மற்ற தர்மத்தை சார்ந்தவர்கள் வருகின்றனர். அவர்களுக்கு இவ்வளவு பிறவிகள் இருக்க முடியாது. முதலில் வரக்கூடியவர்கள் தான் 84 பிறவிகள் எடுக்கின்றனர். சத்தியுகத்தில் எதையும் கற்றுக்கொள்வது கிடையாது. அவசியம் சங்கமத்தில் தான் கற்றிருப்பர். முதன் முதலில் பிறவி எடுக்கக்கூடியது லட்சுமி நாராயணர். அவங்க ஃபர்ஸ்ட் பிறவிங்கிறது சத்தியுகத்தில் தான் நடைபெறும். அவங்க சத்தியுகத்தில் எதையும் கற்றுக்க வேண்டிய தேவையில்லை. எல்லாமே இந்த சங்கமயுகத்தில் எதை கற்றுட்டு இருக்காங்களோ அந்த சம்ஸ்காரத்தை கொண்டு அவங்க ஜென்மம் எடுக்கிறதுனால அங்கே சத்தியுகத்தில் எதையும் கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் சொல்லி புரிய வைங்க. மேலும் பாபா சொல்றாங்க, எவ்வாறு ஆத்மாவை பார்க்க முடியாதோ புரிந்து கொள்ள முடியுமோ அதே போன்று பரமாத்மாவையும் பார்க்க முடியாது. ஆனால் அவர் ஆத்மாக்களாகிய நமது தந்தை என்பதை நாம் புத்தியினால் புரிந்து கொள்கிறோம். ஆத்மாவை பார்க்க முடியாது, ஆனால் புரிந்து கொள்ள முடியும். அதே போல நம்முடைய அப்பாவையும் புரிந்து கொள்ள முடியும் புத்தியின் மூலமாக. அவர் பரம ஆத்மா என்று கூறப்படுகின்றார். அவர் சைத்தன்யமாக பாவனமாக இருக்கின்றார். சதா தூய்மையாக இருக்கக்கூடியவர் அவர். அவர் பதித்த உலகத்தை பாவனமாக ஆக்க வேண்டியிருக்கின்றது. ஆக முதலில் தந்தை ஒருவர் என்பதை நிரூபித்து கூறுவதன் மூலம் கீதையின் பகவான் கிருஷ்ணர் அல்ல என்பதும் நிரூபணமாகிவிடும் அப்படிங்கிறார். அதாவது தந்தை சிவத்தந்தையை பத்தி நீங்க முழுமையாக புரிய வச்சிட்டீங்கன்னா அப்ப கீதையின் பகவான் கிருஷ்ணர் கிடையாது என்பது அவங்களாவே புரிஞ்சுக்குவாங்க. அந்த ஒரு தந்தை சிவத்தந்தை தான் சத்தியமானவர். பகவான் ஒருவர் தான். அந்த பகவான் எப்படி இருப்பார்? அவர் நிராகாரமானவர், சாக்காரமானவர் அல்ல, அதாவது உடல் உடையவர் அல்ல என்ற விஷயத்தில் வெற்றி அடைய வேண்டும். இதெல்லாம் புரிய வச்சு நீங்க வெற்றி காண வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. பரம்பிதா பரமாத்மா சிவபகவானின் மகா வாக்கியம், ஞானக்கடலானவர், அனைவருக்கும் தந்தையானவர் அவர். ஸ்ரீ கிருஷ்ணர் அனைவருக்கும் தந்தையாக ஆகிவிட முடியாது. ஏன்னா தேகத்தின் அனைத்து தர்மத்தையும் விட்டுவிட்டு என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று அவர் யாருக்கும் கூற முடியாது. கிருஷ்ணர் தேகதாரி, ஸோ அவரால் சொல்ல முடியாது, எல்லா தேகத்தினுடைய எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள்னு சொல்ல முடியாது. அது நிராகாரமாகிய சிவ தந்தை ஒருத்தர் தான் சொல்ல முடியும் அப்படிங்கிறதையும் புரிய வைங்க. ஆனால் சாஸ்திரம் போன்றவைகள் படித்து பக்தியில் உறுதியானவர்களாக ஆகிவிட்டனர். இன்றைய நாட்களில் சாஸ்திரம் போன்றவைகளை வண்டியில் வைத்துக்கொண்டு ஊர்வலம் வருகின்றனர். சிலைகளை, கிரந்தத்தை வைத்து வலம் வருகின்றனர். பிறகு வீட்டிற்கு எடுத்து வந்து தூங்க வைத்து விடுகின்றனர். நாம் தேவதையிலிருந்து சத்திரியர், வைஷ்யர், சூத்திரர்களாக ஆகிறோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிகிறீர்கள். இந்த சக்கரத்தை சுற்றி வருகிறோம். சக்கரத்திற்கு பதிலாக அவர்கள் ஊர்வலமாக எடுத்து வந்து வீட்டில் வைத்து விடுகின்றனர். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கின்றது. ஒரு குறிப்பிட்ட நாளை செலக்ட் பண்றாங்க. அந்த நாளில் அந்த சாஸ்திரங்கள், கிரந்தம், சிலைகள் இது போல ஏதோ ஒன்று கொண்டாந்து ஊர்வலமாக எடுத்துட்டு வர்றாங்க. அதை வீட்டில் வச்சிடுறாங்க. அதே நம்ம இந்த நினைவார்த்தத்தின் காரணமாக தான் அவங்க பக்தியில செய்யறாங்க அப்படிங்கிறது பாபா நமக்கு புரிய வைக்கிறாரு. அந்த நாளில் பலமாக எடுத்து வருகின்றனர். அதுக்குன்னு ஒரு நாள் செலக்ட் பண்றாங்க. அந்த நாளில் அது ஊர்வலமாக எடுத்துட்டு வர்றாங்க. மேலும் சிவத்தந்தையை பற்றி, சிவன்தான் பிறப்பு இறப்பு அற்றவராக இருக்கின்றார். அவர் அவசியம் வருகின்றார். ஆனால் அவரது பிறப்பு தெய்வீகமானது. பாகீரதத்தில் வந்து சவாரி செய்கின்றார். வந்து பதித்தமானவர்களை பாவனமாக ஆக்குகின்றார். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். தந்தை சுயம் வந்து தனது அறிமுகத்தை கொடுக்க வேண்டியிருக்கின்றது. அவர்தான் கீதையின் பகவான். இதை நீங்கள் நிரூபணம் செய்து கூறும் பொழுது உங்களது பெயர் மிகவும் பிரபலமாகிவிடும். சிவ தந்தையை பற்றி, அவருடைய வாழ்க்கையை பற்றி, அவர் செய்யக்கூடிய கர்த்தவியங்களை பற்றி, அவர் எப்போ வர்றார், என்ன செய்கின்றார், அதை இதெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே பிரம்மா குமாரிகள் என்ற இந்த நம்முடைய பெயர் பிரபலமாகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. தந்தையின் மகிமை தனிப்பட்டது, கிருஷ்ணரின் மகிமை தனிப்பட்டது. சிவபாபா வந்து பிறகு கிருஷ்ணராகவோ அல்லது நாராயணராகவோ ஆகின்றார் என்பது கிடையாது. 84 பிறவிகளில் வருகின்றார் என்பதும் கிடையாது. சிவத்தந்தை 84 பிறவிகளை வரமாட்டார், வருவதுங்கிறது இல்லை. இந்த எல்லா விஷயங்களையும் புரிய வைப்பதில் உங்களது புத்தி ஈடுபட்டு இருக்க வேண்டும். எப்படி புரிய வைக்கணும், இதை பத்தி திங்க் பண்ணுங்கிறார். முக்கியமானது கீதை, பகவானின் மகா வாக்கியம். ஆக அவசியம் பகவானிற்கு உண்மையான கீதையை கூற வாய் தேவை அல்லவா? பகவான் நிராகாரராக இருக்கின்றார். ஆத்மா வாயின்றி எப்படி பேச முடியும்? அதனால்தான் நான் சாதாரண உடலை ஆதாரமாக எடுக்கின்றேன் என்று கூறுகின்றார். யார் முதலில் லக்ஷ்மி நாராயணராக ஆகின்றார்களோ அவர்களே 84 பிறவிகள் எடுத்து எடுத்து கடைசிக்கு வந்து விடுகின்றனர். இந்த சாதாரண உடல் யாருங்கிறது கீழே மென்ஷன் பண்றார். யார் முதல்ல லட்சுமி நாராயணராக ஆனாங்களோ அவங்க 84 பிறவிகள் எடுத்து கடைசிக்கு வந்துடுறாங்க. பிறகு அவரது உடலில் தான் வருகின்றேன். கிருஷ்ணரின் கடைசி பிறவியிலும் கடைசியில் வருகின்றேன். கிருஷ்ணராக யார் ஜென்மா எடுப்பாங்களோ அந்த ஆத்மா இருக்கக்கூடிய உடல்ல சரீரத்துல நான் வர்றேன் அப்படின்னு சொல்றாரு. அது கூட அவருடைய கடைசி பிறவி, அதுவும் கடைசி நேரத்துல வர்றேங்கிறார்.
எப்படியெல்லாம் மற்றவர்களுக்கு புரிய வைப்பது என்ற சிந்தனை செய்யுங்கள். பாபா சிவத்தந்தை ஒவ்வொரு 5000 ஆண்டிற்கு பின் பாரதத்தில்தான் பாக்கியசாலி ரதத்தில் வருகின்றார். இவர் சௌபாகியசாலியானவர். பிரம்மா தந்தை சௌபாகியசாலியானவர். இந்த ரதத்தில் தான் பகவான் வந்து அமர்கின்றார். குறைந்த விஷயமா என்ன? பகவானை தேடுறாங்க. அந்த பகவான் இவருடைய சரீரத்துல வந்து அமர்ந்து ஞானத்தை கொடுக்கின்றார். அது சின்ன விஷயமான்னு கேட்கிறார். பகவான் இவரிடத்தில் அமர்ந்து குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். என்ன சொல்றாருன்னா, நான் பல பிறவிகள் கடைசியில் இவரிடத்தில் பிரவேசம் செய்கிறேன். கிருஷ்ணருடைய ஆத்மாவின் ரதம் அப்படிங்கிறார். இந்த உடல் ஸ்ரீ கிருஷ்ணருடைய ஆத்மாவின் ரதம். அவர் சுயம் ஸ்ரீ கிருஷ்ணர் அல்ல, அதுக்காக இப்ப அவர் கிருஷ்ணராக இல்லை. பல பிறவிகளின் கடைசியில் இருக்கின்றார். ஒவ்வொரு பிறவியிலும் முகம், தொழில் போன்றவைகள் மாறிக்கொண்டே இருக்கும். பல பிறவிகளின் கடைசியில் யாரிடத்தில் பிரவேசிக்கின்றனோ அவர் பிறகு கிருஷ்ணராக ஆகின்றார். யாருடைய உடல்ல சரீரத்துல நான் பிரவேசம் செய்கின்றனோ, பல பிறவிகள் எடுத்து இறுதியில செய்கின்றேனோ, பிரவேசம் செய்கிறேனோ, அவர்தான் அடுத்த பிறவில அந்த சோல் கிருஷ்ணராக பிறவி எடுக்கின்றது அப்படிங்கிறார். சங்கமயுகத்தில் வருகின்றார். நாமும் தந்தையின் உடையவராகி தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைகின்றோம். தந்தை கற்பித்து பிறகு கூடவே அழைத்துச் செல்கின்றார். ராஜயோகம் கற்பிக்கின்றார். பாரதத்தை மீண்டும் உண்மையான தர்மமானதாக செல்வம் மிக்கதாக ஆக்குகின்றார். சிவத்தந்தை இவருடைய சரீரத்தை ஆதாரமாக எடுத்து ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து அந்த ராஜயோக கல்வியின் மூலமாக இந்த முழு பாரதத்தையும் மீண்டும் உண்மையான தர்மமானதாகவும் கூடவே செல்வமிக்கதாகவும் ஆக்குகின்றார். மேலும் பாபா சொல்றாங்க, தந்தையின் நினைவுதான் முக்கியமானது. பகவான் எப்பொழுது வந்தாரோ அப்பொழுது என்னை நினைவு செய்தால் சதோ பிரதானமாக ஆகிவிடுவீர்கள். பாபாவின் நினைவு முக்கியம். ஏன்னா இதன் மூலமாக தான் பாவங்கள் அழியும். பகவான் எப்ப வர்றாரோ அப்ப அவரை நினைவு செய்தால் ஆத்மாவானது சதோ பிரதானமாக மாறிவிடும். முக்திதாமத்திற்கு சென்று விடுவீர்கள். பிறகு முதலில் இருந்து சக்கரம் சுற்ற ஆரம்பித்து விடும். தெய்வீக தர்மம், இஸ்லாமியம், பௌத்த தர்மம். மாணவர்களாகிய உங்களது புத்தியில் இந்த முழு ஞானமும் இருக்க வேண்டும். தர்மங்கள் எப்படி உருவாகுதுங்கிறது விளக்கங்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் புத்தியில வச்சு சிந்தனை பண்ணுங்க. இந்த அமரக்கதை அமரர் பாபா உங்களுக்கு கூறுகின்றார். இது அழியாத ஒரு கதை. எப்பயுமே இந்த சக்கரம் மாற மாற இந்த கதைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை அழியாத சிவத்தந்தை நமக்கு கூறுகின்றார். இதில் முதன்மையானது தெய்வீக தர்மம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த சக்கரத்தில் முதலில் வரக்கூடியது தெய்வீக தர்மம். பிறகு அனைவருடையதும் வளர்ச்சி அடைந்து அடைந்து மரம் வளர்ந்து கொண்டே செல்கின்றது.
பல தர்மங்கள், பல வழிமுறைகள் ஏற்பட்டு விடுகின்றன. இந்த ஒரே ஒரு தர்மம் ஒரு ஸ்ரீமத் மூலம் ஸ்தாபனை ஆகின்றது. தேவி தேவதா தர்மம் மட்டும்தான் பாபா கொடுக்கக்கூடிய இந்த உயர்ந்த ஸ்ரீமத், உயர்ந்த வழிமுறையின் மூலம் ஸ்தாபனை ஆகின்றது. இதனை பாபா ஸ்தாபனை செய்கின்றார். இந்த ஆன்மீக ஞானத்தை ஆன்மீக தந்தை அமர்ந்து புரிய வைக்கின்றார். மேலும் பகவான் நமக்கு படிப்பு கற்பிக்கின்றார் என்ற சுத்தமான அகங்காரம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகள்கிட்டையும் இறைவனே நமக்கு படிப்பு கற்றுத்தர்றார், இந்த விஷயத்தெல்லாம் உனக்கு சொல்லி புரிய வைக்கிறார் அப்படிங்கிற சுத்தமான அகங்காரம் தேவைங்கிறார். அதை நினைச்சு குஷி அடையணுங்கிறார். நாம் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றோம் என்றால் ஏன் குஷி இருப்பது கிடையாது? அல்லது நம்பிக்கையில் எங்கேயோ சந்தேகம் இருக்கிறது, குஷி வரதெல்லாம் எங்கேயோ நம்பிக்கையில சந்தேகம் இருக்குது அப்படிங்கிறார். தந்தையின் மீது சந்தேகம் வரவே கூடாது. இறைவன் பகவான் அப்ப நேரடியாக நமக்கு அப்பா ஆத்மாக்களுடைய தந்தை, அவர் நேரடியாக வரும் பொழுது சத்தியமானவர் வந்து சொல்லி புரிய வைக்கிறான்னா அதுல சந்தேகமே இருக்கக்கூடாதுங்கிறார். ஆனா மாயா சந்தேகத்தில் கொண்டு வந்து மறக்க வைத்து விடுகிறது. மாயை கண்களின் மூலம் அதிகம் ஏமாற்றுகிறது என்பதை பாபா புரிய வைத்திருக்கின்றார். கண்களால் பார்க்கின்ற பொழுதுதான் பேராசை பற்றுதல் ஏற்படுகிறது. முக்கியமாக ஏமாற்றக்கூடியது கண்களாகும். இதன் மீது முழு கவனமும் செலுத்த வேண்டும். ஆத்மாவிற்கு ஞானம் கிடைக்கிறது, பிறகு கெட்ட பார்வை நீங்கிவிடுகிறது. நீங்கள் கெட்ட பார்வையை நல்ல பார்வையாக ஆக்க வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிய தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. தாரணைக்கு முதல் பாயிண்ட் இன்னைக்கு, எனக்கு பகவான் கற்பிக்கின்றார் என்ற போதை மற்றும் குஷியில் சதா இருக்க வேண்டும். எந்த விஷயத்திலும் சந்தேக புத்தி உடையவர்களாக ஆகக்கூடாது. சுத்தமான அகங்காரத்துடன் இருக்க வேண்டும். இறைவனே எனக்கு படிப்பு கற்றுத்தருகிறார் அப்படிங்கிற அந்த சுத்த அகங்காரத்துல இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் சத்தியமான பாபா சொல்லி தர்றாங்கும் பொழுது எதுலையுமே நீங்க சந்தேகப்பட தேவை கிடையாது. சந்தேக புத்தி வேண்டாங்கிறார். சூட்சுமவதன விஷயத்தில் அதிக ஆர்வம் காண்பிக்க கூடாது. ஆத்மாவை சதோ பிரதானமாக ஆக்குவதற்கான முழுமையிலும் முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். தங்களுக்குள் கலந்து ஆலோசித்து அனைவருக்கும் தந்தையின் சரியான அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். இன்றைய வரதானம், நேர்மையுடன் தேர்ச்சி பெறுவதற்காக முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்தி மற்றும் பிரேக் சக்திசாலியாக வைத்துக் கொள்ளக்கூடிய யதார்த்த யோகி ஆகுக.
விளக்கம்: நிகழ்கால நேரத்தின்படி முயற்சியின் வேகத்தை அதிகப்படுத்துதல் மற்றும் பிரேக் சக்திசாலியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் கடைசியில் நேர்மையுடன் தேர்ச்சி பெற முடியும். ஏனென்றால் அந்த நேரத்தின் பிரச்சனையானது புத்தியில் அநேக சங்கல்பங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆக அனைத்து சங்கல்பங்களிலிருந்து விடுபட்டு ஒரே சங்கல்பத்தில் நிலைத்திருக்கும் பயிற்சி தேவை. அந்த நேரத்தில் விஸ்தாரமாக அலையும் புத்தியை நிறுத்தக்கூடிய பயிற்சி தேவை. ஸ்டாப் என்று கூறியதும் நின்றுவிட வேண்டும். எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் புத்தியை ஒரே சங்கல்பத்தில் நிலைக்கச் செய்ய வேண்டும். இதுதான் யதார்த்த யோகா ஆகும். ஸ்லோகன்: நீங்கள் கீழ்ப்படிந்துள்ள சேவகர்கள், ஆகையால் சோம்பேறியாக இருக்க முடியாது. சேவகன் என்றால் சதா சேவையில் ஈடுபட்டு இருக்க வேண்டும். அவ்யக்த சமிக்ஞை: எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்து சிறந்த சேவைக்கு கருவியாகுங்கள். எவ்வாறு ஊசியின் மூலம் இரத்தத்தில் சக்தியை நிரப்பிவிடுகின்றனர், அவ்வாறே உங்களது சிரேஷ்ட சங்கல்பம் ஊசி போன்று வேலை செய்யும். சங்கல்பத்தின் மூலம் சங்கல்பத்தில் சக்தி வந்துவிட வேண்டும். இப்பொழுது இந்த சேவை மிக அவசியமாக இருக்கின்றது. தனது பாதுகாப்பிற்காகவும் சுவம் மற்றும் சிரேஷ்ட சங்கல்பத்தின் சக்தி மற்றும் பயமற்று இருக்கும் சக்தி சேமிப்பு செய்யுங்கள். அப்போதுதான் கடைசியில் அழகான மற்றும் எல்லையற்ற காரியத்தில் உதவியாளராகி எல்லையற்ற உலக ராஜ்யத்திற்கு அதிகாரி ஆக முடியும். ஓம் சாந்தி.